அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் பழவினை என்ற தலைப்பில் இன்றும் ஒரு நல்ல பாடல். உரற்பால நீக்கல் உருவர்க்கும் ஆகா பெறற்பால அனையவும் அன்னவாம் மாறி வரப்பில் தருவாரும் இல்லை அதனை சிறப்பில் தணிப்பாரும் இல். நாலடியார் அழகான பாடல். பழவினையினுடைய இன்றியமையாமை சொல்கிறார். இதில் வரக்கூடிய துன்பங்களை விலக்குவது வல்லவர்களாலும் முடியாது. வரக்கூடிய துன்பங்களை விலக்கும் அந்த வலிமை வல்லவர்களாலும் முடியாது. பெறக்கூடிய இன்பங்களை பெறுதலும் அந்த தன்மையானதே. அதே போல்தான் துன்பங்களை வரணுன்னா துன்பங்களை அதை யாராலும் தடுக்க முடியாது. நான் இவ்வளோ பெரிய ஆள், ஆ ஆனால் உன்னால் கூட முடியாதுப்பா. அதே போல் பெறக்கூடிய இன்பங்களை கொடுக்கணும், அது நான் கொடுத்துட்றேன் உனக்கு, ஆ அதுவும் முடியாது. ஆக வரக்கூடிய துன்பங்களை விலக்குவது வலிமை உடையவர்களாலும் முடியாது. பெறக்கூடிய இன்பங்களை பெறுதலும் அதே தன்மை உடையது. மழை பெய்யாமல் பொய்க்குமேயானால் அதை பெய்விக்க யாராலும் முடியாது. மழை இல்லையா உங்கள் ஊரில்? இதோ நான் மழை பெய்விக்கிறேன், ஒன்றும் முடியாது. மழை பெய்யாமல் பொய்க்குமானால் அதை பெய்விக்க யாராலும் முடியாது. மழை மிக அதிகமாக பொழிந்தால் அதை குறைத்து கொடுப்பாரும் உலகத்தில் இல்லை. அவ்வளோ இவ்வளோ அதிகமாக மழையா, இவ்வளோ சேதமாகுதா, நான் குறைச்சிட்றேன், அளவாக பொழிய வைக்கிறேன். ஆஹா. ஆக மழை மிக அதிகமாக பொழிந்தால் அதை குறைத்து கொடுப்பவர்களும் உலகத்தில் இல்லை. அப்போ என்ன, இதெல்லாம் முந்தைய வினைப்படி நடக்கும். இங்கே பெய்யணுன்னா வினைப்படி பெய்யணுன்னா பெய்யும், பெய்யக்கூடாதுன்னா பெய்யும். அதுக்கு யார் காரணம்? நீ அல்லப்பா, நான் பெரிய பலசாலி இருப்பா. இதற்கெல்லாம் காரணம் முந்தைய வினைதான் காரணம். வினைப்படி பொழியும், வினைப்படி பொழியாது. ஆக பழை பழவினை பயன்களை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது.
எல்லாரும் சொல்கிறாங்க, பேருந்துகள்லாம் கூட எழுதி வச்சுருக்காங்க, இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதனால் தடுக்க முடியாது, இறைவன் தடுக்க நினைப்பதை மனிதனால் கொடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.